ஆனா பழனிசாமி வந்து முதல் வேலையை தீர்மானத்தை ரத்து பண்ணிட்டார். அவரே பொதுச் செயலாளராக அங்க இருந்தவரெல்லாம் வச்சு முடிச்சு விட்டுட்டார். சரி, இப்படி கழகத்தினுடைய அண்ணா காலத்தில் சகோதர பாசத்தோடு வளர்த்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சகோதர பாசத்தோடு அன்போடு பண்போடு கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்களும் இணைத்து வளர்த்தார். மாண்புமிகு அம்மாவும் தாய் பாசத்தோடு கழகத்தை வளர்த்தெடுத்துதான் நாமெல்லாம் இன்றைக்கு ஒரு சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய உச்சபட்ச பதவிக்கு, அது பொதுச் செயலாளரோ அல்லது ஒருங்கிணைப்பாளரோ இணை ஒருங்கிணைப்பாளரோ வருவதற்கு வழிவகுத்தார்கள். இப்ப என்ன நிலைமை? கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக போட்டியிடுவதற்கு ஒரு சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வர முடியும். அப்படித்தான் நாங்கள்லாம் தலைமை பொறுப்பிற்கு வந்தோம். எந்த கட்சியிலும் இல்லை, எந்த கட்சியிலும் தாத்தா, அப்புறம் அவர் மகன், அப்புறம் அவரோட பேரன், அப்புறம் கொள்ளு பேரன், கொள்ளு பேத்தி, இப்படி வர முடியும். அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய சட்ட விதிப்படித்தான் ஒரு சாதாரண தொண்டன் கூட கழகத்துடைய உச்சபட்ச பதவிக்கு வர முடியும் என்ற நிலையை புரட்சி தலைவர் கொண்டு வந்தார். இப்ப பழனிசாமி என்ன செஞ்சிருக்காரு? பொதுச் செயலாளர் போட்டியிடுறவர்களுக்கு பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியணும், அஞ்சு மா அஞ்சு பேர் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக ஐந்து பேரும் பணியாற்றிக்க வேண்டும். யாரால முடியும்? நம்ம ஊருக்கார நம்ம தங்கமணி வேலுமணி இவர்கள் தான் அந்த பதவிக்கு போட்டியிட முடியும். சாதாரண தொண்டன் போட்டியிட முடியுமா? முடியாது. அவர் எவ்வளவு குவித்து வைத்திருக்காருன்னு இப்போ பூனை அப்படி பம்மர் மாதிரி பம்மிக்கிட்டு இருக்காரு. அது எதுக்குன்னு தெரியல. அது உங்களுக்கு தெரியும் அந்த ரகசியம், எங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியும், நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொல்லுகின்ற காலம் விரைவில் வரும், எங்களுக்கும் வரும், உங்களுக்கும் வரும். நான் தர்மயுத்த காலத்தில் பதினாறு கூட்டம் மாவட்டங்கள் வாரியாக தலைவருடைய பிறந்த நன்னாளை நூறாண்டு கால நூறாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற பொழுது கோவை மாநகரத்தில் தான் பதினாறாவது கூட்டத்தை நடத்தினோம். பிரம்மாண்டமாக இருந்தது. இதே மாதிரி தான் இவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல கொங்கு பழுத்தி எங்களுக்கு தான், கொங்கு பழுத்தி எங்களுக்கு தான் சொல்லிச்சு. அந்த கூட்டத்தை பார்த்து அரண்டு அடுத்த நாள் காலையிலே தங்கமணி வேலுமணி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அண்ணா கட்சி எனக்குன்னு ரொம்ப மோசமாக போயிடும் அப்படின்னு. கழகத்தினுடைய மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னார்களே, என்னுடைய காலத்திற்கு பின்னாலும் கழகம் பல நூறாண்டுகள் தான் கழகம் ஆட்சி செய்யும் என்ற எண்ணம் என் நிலையில் என் ரத்தத்திலே போய்கிட்டு இருக்குது. அதை நினைத்துதான் நான் கழகத்தை இணைத்தேன். ஆனால் கழகத்தை இணைத்து நிபந்தனையற்ற ஆதரவு.
நிபந்தனையற்ற ஆதரவு. ஆனால் இணைத்த மறுநாள் முதற்கொண்டு எடப்பாடியும் அவரோடு கூட்டு சேர்ந்திருந்தவர்களும் பன்னீர்செல்வத்தை எந்த விதத்தில் மட்டம் தட்டி கீழ்நிலைக்கு கொண்டு போக வேண்டும் தான் சிந்தித்து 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 அரசாங்கத்துடைய அதிகாரிகளையும் பயன்படுத்தினார்கள், தன்னோடு இருக்கின்ற கைத்தடிகளையும் பயன்படுத்தினார்கள். இவையெல்லாம் நான் கழகம் கழகத்தில் எந்த ஊரும் வந்துவிடக்கூடாது, மீண்டும் ஆட்சிக்கு எந்த ஊரும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் பொறுத்து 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 பார்த்தேன். அதைத்தான் பழனிசாமி சொன்னார், இனிமேல் பொறுமையாக இருக்காதீங்க, நான் எட்டு கிலோவில் கத்தி கொடுக்குறேன், அதை வச்சு சுத்து சுத்துன்னு சுத்துங்க அப்படின்னு சொல்லி. அது ஒரு வழிதான், நல்ல வழிதான், பார்ப்போம் அதையும் எப்படித்தான் இருக்குன்னு. அதுவும் இன்னைக்கு இந்த கொங்குபலத்தில் மூன்று நாள்களாக நாங்கள் சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டிருந்து கொங்கு மண்டலம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் நிறைந்திருக்கின்ற இந்த மாவட்டம் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து புரட்சி தலைவர் காலத்து வரை எப்படி இருந்ததோ அப்படியே இன்று நம் பக்கம் இருக்கிறது என்பதை நீங்கள் நிரூபித்திருக்கிறீர்கள். எல்லாம் சாதாரண மக்கள் நம்மெல்லாம். இந்த கூட்டத்தில் இந்த கூட்டத்தின் மூலமாக இந்த கொள்கை மறவர்கள் மூலம் மூலம் அவர்களை எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதற்கு யாராலும் முடியாது. எத்தனை பழனிசாமி வந்தாலும் அது முடியாது. அவர் நினைச்சிட்டு இருக்கார், கட்சியை கைப்பற்றி வச்சுக்கிட்டோம்னா என்ன வேணாலும் செய்யலாம், அது நடக்காது. அந்த உறுதியை நான் உங்களுக்கு சொல்வேன். என்றைக்கும் கழகத்தினுடைய உச்சபட்ச பதவிக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த நோக்கத்தோடு சட்ட விதியை உருவாக்கினாரோ அந்த சட்ட விதி மீண்டும் அங்கே வந்து இடம்பெறும். கழகத்தினுடைய தலைமை கழகத்தில் ஒரு சாதாரண தொண்டன் கூட முதலமைச்சராக வர முடியும், கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் வர முடியும் என்ற நிலையை மீண்டும் நாங்கள் உருவாக்குவோம். ரைட்டு. இன்றைக்கு நம்மிலே இருக்கின்ற எதிர்நோக்கி இருக்கின்ற சவால்கள் நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தனிக்கட்சி என்ற நிலையை நாம் எப்பொழுதும் எடுக்கப் போவதில்லை என்று நான் ஏற்கனவே அறிவித்திருந்தேன். நம்முடைய இலக்கு அசுரர்கள் கையில் சிக்கியிருக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுப்பதுதான் எங்களுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் புரட்சி தலைவி அம்மா அம்மாவுக்கு செய்கின்ற நன்றி கடனாக இருக்க வேண்டும்தான் இன்றைக்கு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக இன்றைக்கு சட்ட பிரச்சனை இருக்கு, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. நாங்கள் தனி கட்சி என்று ஆரம்பித்து அது நடைமுறைப்படுத்த வேண்டும் நடைமுறைப்படுத்தினோம் என்று சொன்னால் நாம் நம்முடைய இலக்கை அடைவதற்கு இடையூறாக இருக்கும். அவர் சொல்லுவாங்க, உடனே கோர்ட்டில் போய் பதிமூணு தீர்ப்பு வாங்கியிருக்காங்க, பதிமூணு தீர்ப்பு வாங்கியும் பன்னீர்செல்வம் இப்போ போகிற இடங்கள இவ்வளவு கூட்டம் கூடுது அப்படிங்கிற அந்த மதிமயக்கத்தில் இருக்காரு. என்ன பேசுறதே தெரியாது.
இதற்காக நாங்கள்லாம் உங்களுக்கு வாழ்நாள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். உங்களுடைய தைரியம், மனதைரியம், உறுதிப்பாடு, நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய வெற்றி பயணத்தை தொடருங்கள். பீடுகளை போடுவாங்கள் என்று சொல்லாமல் ஓடிக்கொண்டே இருங்கள். நீங்கள் எப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்பு அம்மா இந்த இயக்கத்துக்கு ஐம்பது ஆண்டு காலம் செய்ய தியாகத்தை எண்ணி நீங்கள் நடைபோடுங்கள், வெற்றி நடைபெறுங்கள் என்று நீங்கள் தருகின்ற ஊக்கம்தான் இன்றைக்கு எங்களை நாமக்கல் நகரில் நாமக்கல் நகரில் நீங்கள் தந்த ஆதரவு உண்மையிலே நான் மெய்சிலிர்த்து போனேன். உண்மை மெய்சிலிர்த்து போனேன். அந்த அளவுக்கு நீங்கள் புரட்சி தலைவர் மீது, புரட்சி தலைவர் மாண்பு அம்மாவோடு எந்த அளவுக்கு பாசம் வைத்திருக்கிறீர்கள், கழகத்தினுடைய கொள்கையில் எந்த அளவுக்கு ஆழமான பற்று வைத்திருக்கிறீர்கள் என்பது எங்களை எல்லாம் மெய்சிலிர்க்க வைக்கிறது. நாங்கள்லாம் எல்லாரும் எல்லா பதவியும் பார்த்துட்டோம். அடுத்து கீழே உட்கார்ந்திருக்கின்ற தொண்டர்கள் இங்கே வந்து உட்காருகிற சூழலை உருப்ப உருவாக்க வேண்டும். அவர்களை ஊரக உள்ளாட்சி பல்வேறு உள்ளாட்சி அமைப்புகளில் தலைவர்களாக வலம் வர வேண்டும், சட்டமன்ற உறுப்பினராக வலம் வர வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக வலம் வர வேண்டும், அமைச்சர்களாக வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் கழகத்தினுடைய இந்த மீட்பு குழு பணியாற்றுவதற்கு நாங்கள் முடிவு செய்துதான் இந்த வெற்றி பயணத்தை தொடங்கியிருக்கிறோம் என்பதனை உங்களுக்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறது. தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் இந்த பழனிசாமி நேற்றிருந்து என்ன சொல்றது பிதட்டிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் தக்க ஆதாரத்தோடு பதில் சொல்லியாச்சு, நானும் சொல்லியாச்சு, நம்முடைய தலைமை கழக நிர்வாகிகளும் சொல்லியாச்சு. ஆக நம்முடைய தொண்டர்களின் மீட்பு குழு தங்களுடைய பணிகளை நீங்கள் நிறைவாக செய்திட வேண்டும் என்றும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாள் எப்படி சகோதர பாசத்தோடு தாய் அன்போடு இந்த இயக்கத்தை கொண்டு சென்றார்கள் என்பதற்கும் நீங்கள் உங்களுடைய நல்ல ஆதரவை தந்திட வேண்டும் என்றும், என்னாலும் உங்களுக்கு உழைப்பதற்காக நாங்கள் எங்களுடைய முழு பலத்தையும் முழு செயல்களையும் நாங்கள் அர்ப்பணிப்போம் என்பதனை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு மீண்டும் நாம் சந்திப்போம், வெற்றியோடு சந்திப்போம்.